நம்ம நேரத்துக்கு அவர் இருக்கணும். இருந்துட்டா நம்ம பிரச்சனை பூரா சால்வ் ஆயிரும். ம் பார்ப்போம்.
என்னப்பா ஆஃபீஸ் பக்கமே வர மாட்டேன், பாஸை பார்க்க வந்திருக்க, எதுவும் விசேஷமா?
போயும் போய் இவங்கன்லையா மாட்டினேன். சண்டாளம் வாயை பிடுங்குத பாரு. ம் இவன்கிட்ட மூச்சு விடக்கூடாது. இல்லைப்பா, நான் சும்மா வந்தேன், அவரை பார்த்துட்டு போகலாம்னு, அவ்வளோதான்.
ஏதோ சம்திங் மேட்டர் இருக்கு, அதை நீ ஏன்ட்ட மறைக்க. வச்சுக்க வச்சுக்க, நல்லதா கெட்டதா அது உன்னோட, என்ன வந்து என்ன செய்ய போகுது?
நல்லதே நடக்கட்டும்பா. உன் வாயில் நல்ல வார்த்தையே வரட்டும். யானும் நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வரட்டுமா?
நல்லா இரு, உன்னை யாரும் நல்லா இருக்க வேண்டாம்னு சொன்னது. ஐயா இவன் கணக்காக பேசிட்டு போனான்.
இப்போ தான் ராகு காலத்தை கடந்து வந்தேன். அடுத்தால யமகண்டமா?
என்ன பட்டு, பத்து நாளைக்கு மேலாச்சும் உன்னை பார்த்து, என்ன என்ன விஷயமா வந்திருக்கியே தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு விஷயமும் இல்லைம்மா, ஒரு விஷயமும் இல்லை. இருந்தால் சொல்ல மாட்டானா?
ரைட்டு, பார்ப்போம்.
அப்பா நல்ல வேளை போனாங்களே. May come in sir? அந்த நல்ல செய்தியை சீக்கிரம் சொல்லப்பா, அவன் வாய்க்கு ஜீனியை போடணும். உங்கள் பொண்ணுக்கு நல்லா வரன் வந்திருக்கு சார். ஜாதகம் ஏக பொருத்தமாக இருக்குது. ஆமாம், நீங்கள் போட்ட நகை போதுன்ட்டாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டாங்களாம். உங்களால் தான் அவங்க முன்னோர்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்தாங்களாம், உங்கள் வீட்டில் உள்ள முன்னோர்களை வச்சு. அதெல்லாம் அந்த நன்றி உணர்வை நினச்சி இந்த குடும்பத்தில் தான் பொண்ணு எடுக்கணும், நீங்கள் போட்ட நகை போதும்னு சொல்லிட்டாங்க சார். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு இதை கேட்ட ஒன்று. ரொம்ப சந்தோஷம் ஐயா. இந்தா உனக்கு நான் பணம் தரேன். நல்ல வேளை பணம் தந்தார். நம்ம கொடுக்க கடைக்கு கொடுக்க வேண்டிய கடனெல்லாம் கொடுத்துட்டு ஜாமான்கள் வாங்கிட்டு போகணும். புஷ்பா புஷ்பா, என்ன போய் பார்த்துட்டு வாங்க பார்த்துட்டு வாங்கன்னு புஷ் பண்ணது காணாதுன்னு இப்போ இவளை நான் தேட வேண்டியிருக்கேன். ஏய் புஷ்பா, எங்கே போனேன்?
என்னங்க, இதோ நான் வந்துட்டேன்.
கிச்சனில் போய் பார்த்தியா? நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். என்ன போய் அசால்ட்டாக பேசிட்டியே.
நீங்கள் கெட்டிக்காரன்னு எனக்கு தெரியும். ஆனால் தார்கம்பு வச்சுலாம் குத்த வேண்டியிருக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கிறதுக்கு. அதனால தான் நான் அப்படி பேசினேன். தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அப்படி போடு.
செய்தியை கேட்டவுடனே சிட்டா பறந்துட்டாளே சண்டாளி. ஏங்க வெளியே போயிட்டு வந்திருக்கீங்களா? உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா? காஃபி வேணுமா? டீ வேணுமா? ஹார்லிக்ஸ் வேணுமா? பூஸ்ட் வேணுமான்னு ஏதாவது கேட்டாளா? சண்டாளி சண்டாளி, இருக்கட்டும் உன்னைய.
ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொன்னதை பூரா வாங்கிட்டு வந்துட்டீங்களே, வெரி குட். ஏங்க ரொம்ப தாகமாக இருக்கும் உங்களுக்கு, குடிக்க என்ன வேணும் சொல்லுங்கள். டீ வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, பூஸ்ட் வேணுமா, போன்விட்டா வேணுமா? சொல்லுங்கள் சீக்கிரம்.
ஒருவேளை நாம் சொன்னதை ஒட்டு கேட்டு வந்து பேசுகிறாளோ? அம்மாடி, எனக்கு ஒன்றும் வேண்டாம், பச்சை தண்ணி கொண்டு வா போதும்.
இதோ வந்துட்டேன்.
எள்ளுங்கிறதுக்கு முன்னாடி என்னையா நிற்காளே. இந்த வீட்டில் உள்ள பொம்பளைகள் பூரா, ஐ மீன் மனைவிகள் பூரா, புருஷன் தான் சொன்னதை கேட்டுட்டா சந்தோஷத்தில் திக்கும் காடி போயிருந்தாலும் ம் வீட்டுக்கு வீடு வாசப்படி. என்னத்தை சொல்ல, தண்ணியை கொண்டு வரட்டும், அடுத்தால லேஸ் லேசாக பிட்டை போடுவோம், டீ அல்லது காப்பின்னு. ஒரேடி அதிகாரம் பண்ணிடக்கூடாதுல்ல. ம்
நீங்கள் தண்ணி குடிக்கட்டும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அடுத்தாள் நீங்கள் என்ன கேட்டாலும் தரேன். ஆமாம், அந்த கல்யாண மேட்ரா போனீங்களே, அது என்னாச்சு?
வந்துட்டாயா லா பாயிண்ட்டு. போன காரியமெல்லாம் சக்ஸஸ்ஸு. இவங்க பொண்ணு வீட்டு குடும்பம் மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்துக்கு அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காங்க. போட்ட நகை போதும்னு சொல்லிட்டாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் கேட்ட அமௌண்ட்டை விட கூட கொஞ்சம் கொடுத்துட்டாரு. எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
கல்யாணம் முடிஞ்ச உடனே நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு தங்க நகை வாங்கி கொடுத்துருங்க என்ன, அப்போதான் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.